உள்ளது.
சர்க்கரை ஆலைகளுக்கு அரவை பருவத்திற்கு கரும்பு வழங்கிய உழவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அரவை பருவத்திற்கு டன் ஒன்றுக்கு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால்.
நான் Sakthi Sugar Sivaganga யூனிட்டில் முப்பது வருஷமாக கரும்பு பயிரிட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கேன். இதுவரை வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா அரசு மானியமாக கொடுத்தாங்க. இப்போ இந்த வருஷம் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ரூபா மத்திய அரசு கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது. இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு ஒரு கரும்பு வெட்டும்போது இதர செலவுகளுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்குது. அதனால் நாங்கள் ஈஸியாக கரும்பு வெட்டுறதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகிறது மாதிரி இருக்குது. மேலும் டன் ஒன்றுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு டன் அடிக்கக்கூடிய விவசாயிக்கு டன் ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் ஊக்கத்தொகையாகவும் ரெண்டு கிராம் தங்க நாணயமும் ஊக்கத்தொகையாக கொடுக்குறாங்க.
ரூபா கொடுக்குறாங்க.
அதுபோக முன்பட்டமாக மார்ச்சுக்குள்ளே விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு மூவாயிரம் ரூபா ஏக்கருக்கு மானியமாக கொடுக்குறாங்க. இது எல்லாம் சேர்த்து பார்க்கையில எங்களுக்கு ஒரு நாலாயிரரூவா கரும்புக்கு டன் ஒன்றுக்கு நாலாயிரரூவா கிடைக்கிறது மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல பிரயோசனமாக இருக்குது. கரும்பு விவசாயத்தை மேலும் மேலும் விரிவுபடுத்தணும், ஊக்கப்படுத்தணுங்கிறது மாதிரி இருக்குது. இதை பார்த்து மற்றவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து விவசாயம் பண்ணால் எல்லோரும் கரும்பு பயிரிட்டால் நாட்டுக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்னு தெரிவிக்க ஆசைப்படுறேன்.